அம்மா,
ஏன் சாமி?
உங்கள் அம்மா நர்ஸா நர்ஸான்னு நர்ஸாக போயிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தீங்களா?
ஆமாம்.
அதனால் உங்கள் அம்மா நர்ஸா என்ன டீச்சருங்கிறீங்க நர்ஸுங்கிறீங்க, நர்ஸாக இருந்தாங்களா நர்ஸுக்கு படித்தாங்களா அப்படிங்கிறாங்க. அது என்ன கதைன்னு சொல்லிடு.
நர்ஸுக்கு படிக்கலைங்க நண்பர்களே. நான் வந்து டென்த் முடிச்சுட்டுங்க. எனக்கு டென்த் முடிச்ச உடனே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வேலை வந்ததுங்க. அதுதான் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டியில். அது வந்து நான் ஒரு ஆயிரம் ரூபாய் டொனேஷன் கட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் அந்த ஒரு ஆயிரம் ரூபாய் எங்கள் அப்பாட்ட டொனேஷன் கட்டுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. அதுக்குள்ளே என்னோட படித்தவ போய் ஐயாயிரம் ரூபா கட்டி அந்த வேலையில் சேர்ந்துட்டாங்களா. சரின்ட்டு அப்புறம் பதினொன்றாவது படிக்கிறதுக்கும் பழனிமா ஸ்கூலுக்கு போய் அங்கே எல்லாம் ஃபுல்லாகிடுச்சுன்ட்டாங்க. மார்க்கை மார்க் பார்த்துட்டு மார்க்கெல்லாம் நல்ல மார்க்குங்க, ஃபஸ்ட் குரூப் கூட கொடுத்துருக்கலாம், நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க, எல்லாம் ஃபுல்லாகிடுச்சுங்க அப்படின்ட்டாங்க. சரி.
அது அந்த காலத்துலலாம் காசு பணமே இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வறுமை.
ஆமாங்க, எங்கள் அப்பாலாம் மரம் வெட்டிட்டு தான் எங்களையெல்லாம் காப்பாற்றினாரு. இருந்தாலும் எங்கள் அம்மாவுடைய பொறுப்பான வேலைக்கு போய் கூலி வேலைக்கு அலைஞ்சு தான் எங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்துனாங்க. அப்புறம் மறுபடியும் நாங்கள் நர்ஸாக போய் சரி போய் கேட்டோம். எனக்கு நர்ஸ் வேலைன்னா ரொம்ப பிடிச்சதுங்க அந்த காலத்தில். அப்புறம் போய் கேட்டங்காட்டி சரி வாங்க அப்படின்னு நாங்கள் பூர்ணிமா. ஆனால் பூர்ணிமா வந்து ஒரு டாக்டர்மானே சொல்ல முடியாது. என்னை பெற்ற அம்மாவை விட ரொம்ப மேலே என் மேலே அக்கறை காட்டி ரொம்ப அன்பாக இருப்பாங்க. அவங்கள வந்து நான் எப்போதுமே மறக்க மாட்டேன். எங்கள் அம்மா ஸ்தானத்தில் தான் வச்சுட்டு இருக்கிறேன். அவங்க வந்து என்னை பார்த்தோன்னே சே சேர்த்திட்டாங்க. அப்புறம் நான் நான் செய்கிற ஒர்க்கை பார்த்து அவ்வளோ சின்சியராக ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே இருக்கிற பேஷண்ட்டு எனக்கு தனியாக ஒரு பேஷண்ட் வந்து கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பணம் கொடுத்தாங்களா. ரூமை காலி பண்ணிட்டு போகும்போது டெலிவரி ஆகி நான் பயந்துட்டேன். என்ன இவங்ககிட்ட போய் பணம் வாங்குறதா, எனக்கு நான் சம்பளத்தை மட்டும்தானே வாங்கணும், இது வந்து வாங்கக்கூடாதுல்லோ அப்படின்னு பயந்துட்டு வாங்கவே மாட்டேனே.
ம்.
அந்த அவங்க விட்டவே இல்லை, கையை பிடிச்சி இழுத்து கைக்குள் வச்சு அமுத்தி விட்டாங்க. எனக்கு நீங்கள் வச்சிருங்க, எந்த நேரம் வந்து கூப்பிட்டாலும் தூக்கத்தில் கூப்பிட்டா கூட அப்படி எந்திரி எழுந்து வந்து எங்களை கவனிச்சிங்க, வச்சுக்குங்க சிஸ்டர் வச்சுக்குங்க சிஸ்டர்னு விட்டவே இல்லைங்க அவங்க. சரின்ட்டு நான் நேரம் நேராக போய் எங்கள் டாக்டர்மா ரூமுக்குள்ள போய் அவங்க ஓ ஓபி பார்த்துட்டு இருக்கிறாங்க பேஷண்ட்டு. போய் அம்மா இந்த மாதிரி பதினொன்றாம் நம்பர் கரெக்டாக நம்பர்லாம் நான் வச்சுக்கிறேன் பாருங்க நண்பர்களே. அந்த காலத்தில் நடந்தது அப்படி ஞாபகம் இருக்குங்க.
ஒரு சில விஷயமெல்லாம் அப்படியே மனசில் பதிஞ்சிருக்கும் போல.
பதினொன்றாம் நம்பர் பேஷண்ட் வந்து எனக்கு வேண்டாங்க வேண்டாங்க பணம் கொடுக்குறாங்கம்மா அப்படின்னு சொன்னங்காட்டி எங்கள் டாக்டர் அம்மாவுக்கு நீ நாமளாக கேட்டு வாங்கக்கூடாது, அவங்களா வேண்டாங்க வேண்டாங்க விருப்பப்பட்டு கொடுத்தாங்களா அது தப்பில்லை வச்சுக்க அப்படின்னாங்க. இருந்தாலும் வேண்டாங்கம்மா இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படிங்கிற அந்த அம்மாவை.
ம்.
அந்த அம்மா பானு நேர்மையான பொண்ணு, பானை பற்றி யாராச்சும் தப்பாக சொன்னீங்கன்னா நான் நம்பவே மாட்டேன் அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு என்ற மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க. என்னை வந்து டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, பிரியப்பட்டாங்க. மார்க் ஷீட்டு டிசி எல்லாம் எட்டு வர சொல்லி கேட்டாங்க. நான் எதுக்கு எட்டு வர சொல்கிறாங்கன்னு தெரியலன்ட்டு எட்டு போய் கொடுத்தேன். இங்கே வாருங்க நல்லா மார்க் எடுத்துருக்குது பானு அப்படின்னு எல்லாத்துட்டையும் காட்டினாங்களாமா. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்து மங்களாப்பூரில் எருமைக்குட்டையில் குடியிருந்தாங்க. அவங்கள போய் ம் அவங்கள போய் மோகனக்கார அண்ணன் முத்து, அந்த அண்ணன் பேர் எல்லாம் ஞாபகம் இருக்குது பாருங்க.
பெரியம்மா இருக்கிற ஊரில்
மோகன் அவங்க மாமாவுக்கு வயல் இருக்குதுங்க, டாக்டர் அம்மாவுக்கு ஒன்று மணி சாமி வாழ்க்கிட்ட அந்த மேவரம் நிறைய வயல் இருக்குது. இப்போ அங்கே தான் வந்துங்க நிறைய என்னமோ ரூம் மாதிரி ம் செட்டப் பண்ணி அழகாக செட்டப் பண்ணி விட்ருக்குறாங்க.
பார்க் மாரி ஒரு மாதிரி செட்டப் இருக்கு.
அது எங்கள் டாக்டர் அம்மாவோட வயல், அதுக்கு அந்தள்ளையும் வயல் இருக்குதுங்க. அங் அதை வந்து முத்துன்னு ஒரு அண்ணன் மோனக்காரன் கவனிச்சுட்டு இருப்பாருங்க வங்களாப்பூரில். அவ அவர்கிட்ட கார் எடுத்துகிட்டு போ முத்து, நீ கார் எடுத்துகிட்டு போய் வங்களாப்பூர் எருமைக்குட்டையெல்லாம் உனக்கு தான் இந்த நீ அவங்க எங்கே இருக்கிறாங்க கண்டுபிடிச்சி கூட்டி அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் போய் கூட்டிகிட்டு வந்துங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டாங்க, அம்மா நான் டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன், படிக்க வைங்க அப்படின்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா சரின்ட்டாங்க. எங்கள் வீட்லேயும் கேட்டாப்படி இவங்க அப்பா படிக்க வைங்கன்ட்டாங்க. என்னை கே என்னை கேட்டாங்க. நான் ஃபஸ்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு படிக்கலாம், நாம் ஒரு டாக்டர் ஆயிடுவேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அப்புறம் அஞ்சு லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னு சொன்னோன்னே நான் பயந்துட்டேன். அம்மா அஞ்சு லட்ச ரூபாய் நான் எப்படிங்கம்மா திருப்பி கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அட நீ திருப்பி கொடுக்க வேண்டாமான்னு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு சின்ன டாக்டர் அம்மா வந்துடுவீங்களா, அப்புறம் அதில் சம்பளத்தில் கழிச்சுக்கலாம் அப்படின்னு கூட அவ்வளவு அட்வைஸ் பண்ணுறாங்க நண்பர்களே. என்ன நானும் ஒரு பயந்துட்டேன். கடைசியில் திருப்பி கொடுக்க முடியலன்னா அந்த அம்மா நம்மளை திட்டுவாங்க. கோபத்தில் ஒரு சில டைம் என்னை திட்டுவாங்க. இப்படி அது பீடை அது இதும்பாங்க, ஒரு ரெண்டு மூணு வார்த்தை சொல்லுவாங்க. உன்னையெல்லாம் பாவம் பார்த்து நான் வச்சுட்டு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு ஒரு ரெண்டு ஒரு வார்த்தை அப்படி சொல்லுவாங்களா.
ஐயய்யோ!
அதை நினச்சிட்டு அப்போ அந்த அம்மா இப்படித்தான் திட்டுவாங்க, நாம் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு அப்படி ஒரு மாட்டவே மாட்டேன்ட்டுனுங்க. அறிவு கெட்ட ஜென்மம் மாட்டேன் என்னை நினச்சி எனக்கே இப்போ அறிவு கெட்ட, உண்மையாலுமே நான் அறிவு கெட்ட ஜென்மம்.
அதாவது ஒரு சிலர் வந்து ஒரு சிலர் வந்து உதவி செஞ்சுட்டு கடைசியில சொல்லி காட்டுவாங்களே, என்னால தான் உனக்கு இந்த வேலையெல்லாம் கிடைச்சது, நான் தானே உனக்கு எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதனால சரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிறேன்.
ஆனா அந்த மாதிரியும் சொல்லி காட்ட மாட்டாங்க. அது கோவத்துல அப்படி திட்டுவாங்க. நான் சாப் சாப்பிடாமே வேலை செய்வேனுங்களா, சாப்பிடாம யாரும் பட்டினி கிடந்துட்டு வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு நர்ஸை வந்து நர்ஸு அந்த நர்ஸு என்னை மூணு வேளை சாப்பிட்றாங்களா இல்லையான்னு கண்காணிக்கிறதுக்கு ஒரு நர்ஸ் வச்சுருந்தாங்க. என்ன மூணு வருஷம் அங்கே ஒர்க் பண்ணேங்க.
எத்தனை வருஷம் வேலை செஞ்சின்னு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் வந்து எங்கள் இளவரசன் பிறந்ததுனால இங்கேயே இரு, நான் இளவரசன் கான்வென்ட்லையெல்லாம் படிக்க வைக்கிறேன், உனக்கு தனியாக ரூம் கட்டி கொடுக்குறேன், நல்லா உனக்கு குவார்ட்டர்ஸ் கட்டி தரனால எவ்வளவோ சொன்னாங்க. நான் மாட்டேன்ட்டு சரி வேண்டாம்.
மூணு வருஷம் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து இப்போ வந்து டீச்சராக, அது எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா கவர்மெண்ட் வேலையில் இருக்கோன்னு இருக்குது. ஆமாம், அதனால் கடைசியில் இந்த வேலை.
அப்புறம் மூணு வருஷம் ஒர்க் பண்ணாலும் ட்ரிப்ஸ் போடுவேன், நானே ட்ரிப்ஸ் போடுவேன். அப்புறம் இன்ஜெக்ஷன் போ போடுவேன். அப்புறம் இது சிசேரியனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன். சிசேரியனுக்கு வந்து அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பேர் சொல்லி சொல்லி கேட்பாங்க டாக்டர்மா. கடைசியில் வந்து நீடில்ஸு நீடில்ஸ் ஸ்டிச்சிங் போடுறதுக்கு அது கே ஒவ்வொன்று ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கே இது இருக்குங்க.
அது ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல.
ஒவ்வொன்றுக்கும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அந்த நரம்பு பே வெவ்வேறு மாதிரி மாற்றி கொடுக்கணுங்களா, அதெல்லாம் ஞாபகமாக வச்சு எடுத்து கொடுப்பேன். ஸ்டிச்சிங்க்கு கரெக்டாக இப்படி இப்படி கடைசியில் இப்படி இப்படி வளைஞ்ச மாதிரி இருக்குங்க அந்த நீடில்ஸ் எல்லாம். அது ஸ்டிச்சிங் போடுவாங்க. ஒவ்வொன்றும் ஞாபகமாக எடுத்து கொடுப்பேங்க. அப்புறம் பின் வைப்பேன் பின் வைப்பேன் பின்னுனா வந்துங்க அந்த அந்த ஆப்ரேஷனுக்கெல்லாம் வந்துங்க அது தேவையான இன்ட்ரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு அதை வந்து தண்ணி அளவாக ஊற்றி ஸ்டெரிலைஸ் பண்ணுறது. அது வந்து கேஸில் வச்சுட்டு இது பண்ணணுங்க, கரெக்டாக பண்ணணுங்க. இல்லைன்னா கொஞ்சம் தீயிற வாசம் வந்துடும். அது அந்த டியூப்பெல்லாம் உள்ளே போட்டு இது பண்ணுறதுனால ஒவ்வொரு சில டைம் ஒவ்வொரு டியூப்பு வா கருவி வாசம் அப்படி அடிக்கி. அதெல்லாம் வந்து நாம் ஞாபகமாக பார்த்துங்க, அந்த டைமுக்கு அங்கேயே இருந்து பார்த்து பண்ணணும். அதெல்லாம் கரெக்டாக வச்சு வச்சுருவேன். அரேஞ்ச்மெண்ட் டேபிளெல்லாம் போட்டு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவேன். இப்படி டேபிள் வந்து இப்படி வளைவாக டேபிள் இருக்குது, அதெல்லாம் போட்டு கரெக்டாக என்னென்ன தேவையோ எல்லாம் கரெக்டாக வச்சுருப்பேன்.
ம்.
அப்புறம் பேஷண்ட் வந்தோடனே டக்குன்னு அதெல்லாம் ஏப்ரன்லாம் போட்டு அவங்க இருக்கிறாங்க.
அந்த டாக்டர் அம்மாலாம் இப்போ இல்லை. ஆ,
அவங்க ஹஸ்பண்ட் வந்து வக்கீலாக இருந்தாங்கங்க. அவங்க வந்து இல்லை, அவங்க வக்கீல வக்கீல் இறந்துட்டாரு.
இன்னும் நல்லா இருக்கிறாங்களா?
டாக்டர் அம்மா புருஷன் ஹஸ்பண்ட் இறந்துட்டாராமா.
ம்.
அது யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, எனக்கு வெகு நாள் தெரியாது.
ம்.
ரவிச்சந்திரன் இறந்துட்டாரு தெரியுமா அப்படின்னுங்காட்டி தெரியாதுங்களே அப்படின்னா அவர் இறந்துட்டாரு அப்படின்னாங்க. அம்மா அம்மா மட்டும்தான் இருக்கிறாங்களாமா, அவங்கள போய் பார்க்கணுன்னா எனக்கு அதுக்கும் டைம் இல்லைங்க.
ஏம்மா நீ போய் பார்க்கலாம்ல ஒரு நாள்.
அந்த வழியாவே போவாங்க, ஆனால் எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு சரியாக தெரியாதுங்க. ரிலேஷன் வீட்டில் இருக்கிறாங்களா ம் கேட்டு பார்த்தா சொல்லுவாங்க.
கேட்டு பார்த்தா சொல்லுவாங்கல்ல. ரிலேட்டிவ் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க அவங்கெல்லாம். அப்படி போ போவாங்களா?
அவங்க வந்து ரொம்ப ஒரு அன்பாக அவ்வளோ.
அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்கன்னு தான் சொன்னேன்.
ரெண்டு பொண்ணு எழில் மங்கை இளநங்கைம்பாங்க.
அது எங்கே அவங்க வீடு இருக்குது?
அவங்க ரெண்டு பேருமே டாக்டராமா. அவங்க அதுதான் இந்த அபிராமி மெடிக்கலுக்கு எதுக்கால இருந்ததுல பூர்ண ரவிச்சந்திரா மருத்துவமனை, அந்த மருத்துவமனை தான்.
கச்சேரி மேடா? ம்.
அதில் வந்து இப்போ வேற என்னென்னமோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க நிறையா.
ம்.
ஆனால் அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. நான் போய் கேட்கறக்கும் நேரம் இல்லாமல் இருக்கிறேன். இப்படி ஒரு இருக்கிறேன்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க நண்பர்களே. ஆனால் ஒவ்வொரு நாளும் எங்கள் டாக்டர் அம்மாவை ஏதாவது ஒரு சில ட சந்தர்ப்பத்திலேயாவது அந்த பூர்ணியம்மாவை நான் நினைக்காம இருக்க மாட்டேன். எனக்கு வந்து டெய்லி பல்ஸ் பார்ப்பேன். இப்படி பா இப்படி இப்படி வச்சு பார்க்கும்போது அறுபது முறை துடிக்கணுங்க. அது வந்து நார்மல். அதுக்கு குறைவாக துடிக்கக்கூடாது. அது பல்ஸ் பார்த்து நான் எல்லா பேஷண்ட்டுக்கும் பல்ஸ் பார்த்து குறித்து வச்சுட்டு வருவேன். பிபியும் ப பல்ஸும் குறித்து வச்சுட்டு வந்துடுவேன். ஒன் டென் பை செவன்ட்டிங்கிறது வந்து நார்மலுங்க. அதுக்கு குறைவாக இருந்தால் லோ ப்ரெஷருங்க, அதுக்கு அதிகமாக இருந்தால் அதிகங்க. அது வந்து நான் வந்து அதை வந்து குறித்து வச்சுட்டு வருவேன். எப்பவுமே குறித்து வச்சுட்டு வருவேன். அதுக்கு வந்து நான் வாட்ச் இல்லாமல் இருந்தேன். அந்த அம்மா வாட்ச் கழட்டி எனக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த அம்மா வாட்ச் நீயே வச்சுக்க அப்படின்னு இருந்தாங்க. அதில் வந்து ரவிச்சந்திரன் பூரணின்னு எழுதியிருக்குங்க. அந்த வாட்ச்லேயும் கூட எல்லா பொருளையும் எழுதியிருக்கு. அப்புறம் அதில் பல்ஸ் பார்த்துட்டு கடைசியில் நான் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வரும்போது அம்மாட்ட கொடுத்தா வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி நவமணிக்கான்னு ஒரு சிஸ்டர், அவங்க ஹாஸ்பிட்டல் தொடங்கின நாள்லேருந்து இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த சிஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு வந்தேன். அம்மாவுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு. ஆனால் கொடுத்துருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் நவமணிக்கா. அந்த மாதிரி ஒரு மறக்க முடியாத அனுபவங்களெல்லாம் இருக்குதுங்க எனக்கு. அது வந்து ரொம்ப மூணு வருஷம் ஒர்க் பண்ணாலும் அப்படி ஒரு ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமா இருந்ததுங்க.
மூணு வருஷம் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இப்போ வந்து
எந்த பிரெயின் டார்ச்சரா எந்த பிரச்சனையா எதுவும் இல்லை.
அது ஒரு சில காரணத்தினால் வெளியே வந்துட்டாங்க. இப்போ வந்து
ஒரு சில காரணத்தினால மற்றவங்க வந்து பானுமதி என்ன உனக்கு அடிமையா அப்படின்னு சொல்லி எனக்கு வேண்டப்பட்டவங்க வந்து அந்த அம்மாவை ஒரு வார்த்தை அந்த மாதிரி கேட்டுட்டாங்க. அந்த ஒரு வார்த்தையினால அந்த அந்த அம்மா கண்ணில் தண்ணி விட்டாங்க. அது அதை நினச்சி எனக்கு இப்பவும் அழுகாச்சி வருது.
ஏன் அழுகுற?
அம்மா நான் உங்களை உங்களை பற்றி எதுவுமே தப்பாக சொல்லிங்க, நீ உங்களை வந்து நான் தெய்வமாகத்தான் நினைக்கிறேங்கம்மா. அவங்க சொன்னதுக்கு நீங்கள் எதுக்குங்கம்மா வருத்தப்படுறீங்கன்னு கூட நான் போய் கேட்டேன். அந்த அம்மா இப்படி கண்ணு
அதாவது நல்லது பண்றங்கிற மாதிரி எங்க அம்மாவை வெளியேற்றி விட்டாங்க. அதுதான் பண்ணிக்கிறாங்க.
வந்து இப்படி க கண்ணை தொடச்சாங்க. எனக்கு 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 நினச்சோன்னு இப்போ எனக்கு அழுகாச்சி அழுக என்னை அறியாமல் வருது. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணி விட்டாங்க நண்பர்களே. நான் வந்து அந்த அம்மா தெய்வமாட்டு நினச்சி நான் எதுவுமே சொல்லலை. எனக்கு வேண்டப்பட்டவங்க வந்து உங்கள் அப்பா உங்கள் அப்பனுக்கு வே எங்கள் வீட்டுக்காரருக்கு வேண்டப்பட்டவங்க வந்து தேவையில்லாமல் ஒரு வார்த்தையை கேட்டாங்க.
அக்கறையா சொல்ற மாதிரி எங்க அம்மா அங்க நல்லா இருக்குதுன்ட்டு அது பொறுக்கல, அதை வந்து இது பண்ணி விட்டாங்க.
என்ன பான்மதி இருபத்தி நாலு மணி நேரம் உங்கள் ஹாஸ்பிட்டல்லேயே வச்சுருக்கிறீங்க, நான் பான்மதி என்ன உங்களுக்கு அடிமையா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் பெரிய டாக்டர் அம்மாவா அப்படின்னு அந்த ரெண்டு வார்த்தை மட்டும் கேட்டாங்க. அது அவங்கள காட்டி கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்கிறேங்க. எங்கள் அப்பா அம்மாலாம் கேட்கலிங்க, என் கூட பிறந்தவங்க யாரும் கேட்கலிங்க. வேற ஒருத்தர் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சவர், அவ அவர் ரிலேஷன் தான் உங்கள் அப்பாவுக்கு. அந்த மாதிரி சொன்னதுனாலங்க அவங்க அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு
அது சம்பளம் கொடுத்து தான் வச்சிருக்கிறாங்க, சும்மாலாம் ஒன்றும் உட்கார வச்சுட்டு இருக்கல.
சம்பளம் கொடுத்தாலும் பெத்த பொண்ணு மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ஆ
பெத்த பொண்ணு அவங்க புருஷனே பூரணி அவரே சொல்லுவார், ரவிச்சந்திரன் வக்கீலே சொல்லுவார், என்ன பெத்த பொண்ணை கூட மறந்துட்டேன், எந்நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் பானு பானு பானுங்கிற, கடைசியில் பானு உனக்கு கடுக்காய் கொடுத்துட்டு போயிடுவா அப்படி அப்படி அப்படின்னு திட்டுவா அப்படின்னு திட்டுவா அப்படியே அந்த அவரு.
அதே மாதிரி மாட்டிய நீ.
அப்பவும் அந்த அம்மா எனக்காக பரிஞ்சு பரிஞ்சு பேசுவாங்க. கம்முன்னு இருங்க பானு அப்படி சொல்லாதீங்க அப்படின்ட்டு பரிஞ்சு பரிஞ்சு பேசுவாங்க. எங்காவது வெளியில வந்து போவாங்க. அப்போ என்னை வந்து என்னைத்தான் கூட கூட்டிட்டு போவாங்க. இங்கே டிஎன் பாளையத்தில் வாரம் ஒரு நாள் வியாழக்கிழமை நாள் இலவச மருத்துவம் பார்ப்பாங்க. காலையில் காலையில் பானு சீக்கிரம் குயிக்காக ரெடியாகும்பாங்க. நான் சீக்கிரம் குயிக்காக ரெடியாகி அங்கே அங்கே போனால் அங்கே நிறைய பேர் பார்ப்பாங்க. அது எங்கள் அத்தையூருங்க, டிஎன் பாளையம், எங்கள் பெரியவா இருக்கிற அத்தையூருங்க.
ம் பங்களாபுதூருக்கு பக்கத்தில்.
அங்கே வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்லேயே ஒரு சின் சின்ன ரூம் மாதிரி இருக்குங்க. அதில் இலவசமாக சிகிச்சை பார்த்துட்டு இருந்தாங்க அப்போவே.
ம்
ரொம்ப இலகுன மனசுங்க. தரு தான தர்மமெல்லாம் நல்லா பண்ணுவாங்க எங்கள் அம்மா. அப்புறம் வந்து நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன். கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் நிறைய பேஷண்ட் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் திரும்ப காரில் வந்துடுவோம். அது ரெகுலர் ரெகுலராக வாரம் ஒருக்கா ஏன்னா என்னை மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க. எங்கே வெளிப்புறம் போனாலும் என்னை மட்டும்தான் கூட்டிகிட்டு போவாங்க. அப்புறம் பிரண்டினா ரொம்ப பிடிக்கும் அம்மாவுக்கு. எங்காவது வேலியில் பார்த்துட்டாங்கன்னு உடனே என்ன ஏனுங்க ஏன் கார் நிறுத்துங்க அப்படின்ட்டு பானு பானு போய் ப்ளீஸ் பொறிச்சிட்டு வா அப்படிம்பாங்க. நான் போய் நல்லா கொழுந்தா பார்த்து இவ்வளோ பொறிச்சிட்டு வந்துடுவேன். பிரண்டையில் வந்து அவ்வளோ நல்ல நன்மைகள் இருக்குதுங்களாமா. அதனால் அந்த சட்னி வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இங்கே எங்காவது கிராமப்புறத்துக்கு வந்தனால எங்கள் அம்மாவுக்கு பிரண்டை பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் அதை அதை சேகரித்து பொறிச்சு கொண்டு போய் கொடுப்பேன். பானு பார் பரவாயில்ல அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் அவங்க அம்மா அவங்க அக்கா வந்துங்க, அவங்க அவங்க பேர் தான் மறந்துட்டேன். அவங்க வந்து ஹெச்எம்மா பழனி மாவுல ஹெச்எம்மா இருந்தாங்க. அவங்க வீட்டில் நைட்டு நேரத்தில் பிரண்டை சட்னி செஞ்சுருந்தா கூட சின்ன சைக்கிள் எனக்குன்னு ஒரு சின்ன சைக்கிள் பிரிய கொடுத்துருக்குறாங்க வச்சுக்க சொல்லி. ஆனால் நான் அதையும் வச்சுக்கலிங்க, அங்கேயே விட்டுட்டே வந்துட்டேன். வரும்போது அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். புது சின்ன சைக்கிள் எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க, லேடி சைக்கிள்.
ம்
அதை எ பானு பானு போய் எனக்கு பிரண்டை சட்னி வாங்கிட்டு வா, அக்கா அரைச்சிருக்கிறாங்களாமா அப்படிம்பாங்க. அது வந்து அதிகாரமாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா செல்லமாக ஒரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ம்.
அப்புறம் போய் கூட்டிகிட்டு வா, போய் வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அம்மா நான் வாங்கிட்டு வரேங்க அப்படின்னு போய் வாங்கிட்டு ஒரு கப்பில் போட்டு கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். அப்புறம் எனக்கு வந்து அந்த குலோப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கிறதுனால என்னை குலோப் ஜாமுன் வாங்கிட்டு வந்து என் ரூமுக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க, நான் அதுக்குள்ளே இருப்பேன். வந்து அப்படின்ட்டு அதை ஒரு மாதிரி என்னை கூப்பிடுவாங்க அழகா.
<laughs>
அப்புறம் நான் வந்து எட்டி பார்த்தேன்னா இந்தா உனக்கு பிடிச்சது அப்படின்னு கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் என் மேலே அவ்வளோ ஒரு அன்பு. ஜூஸ் வந்து தினம் சாத்துக்குடி ஜூஸ் இவ்வளோ இவ்வளோ பெரிய டம்ளரில் துளசிக்காக போட்டு கொடுப்பாங்க பதினோரு மணி டைமில். அப்புறம் நான் வந்து கிச்சனில் போய் அந்த அதை எடுத்து அதுக்கு ஒரு சின்ன தட்டம் இருக்குங்க, அதை மூடி சேஃப்டியாக கொண்டு போவேன். அரை டம்ளர் குடிச்சிட்டு எனக்கு அரை டம்ளர் கொடுப்பாங்க. என்னை வந்து ரொம்ப எங்கள் அம்மா கூட என்னை அப்படி தனி கவனம் செலுத்திருக்க மாட்டாங்க. அந்த அம்மா என் என்னன்னே தெரியல, பன்னெண்டு நர்ஸுகளுக்குள்ளே என்னை என்னை மட்டும் அவ்வளோ ஒரு அன்பாக வச்சுருந்தாங்க. அது வந்து என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு வாழ்க்கைங்க.
ம்.
அந்த மாதிரி வாழ்க்கை அதுக்கப்புறம் எனக்கு கிடைக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுற வாழ்க்கையாக இருக்குதுங்க நண்பர்களே.
<laughs>
அது அந்த அந்த காலகட்டத்துலேயுமே எல் எந்த பேஷண்ட்டு பதினோரு மணிக்கு டெலிவரி கேஸ் வந்தால் கூட அப்படியே இப்படி தூக்கத்தில் இப்படி எந்திரிச்சு இப்படி இப்படின்ட்டாவது போய் கிளியர் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி ஒரு ரெண்டு மூணு நர்ஸ் தான் நாங்கள் நைட்டில் தங்கி இருக்கிறோம்.
ம்.
வெடி வெடிய டெலிவரி ஆகுது ஆகுதான்னு இப்படி உட்காந்துட்டு இப்படி தூங்கி தூங்கி விழுந்துட்டு பார்த்துட்டே இருப்பேன். கெட்டு வெளியே வந்துன்னு ஒடியாவான்னு அப்படிம்பாங்க. உடனே கெட்டு வெளியே வர்ற டைம்ல ஓடி போய் அம்மாமா அம்மாமா டெலிவரி ஆகிற மாதிரி இருக்குதுங்க அப்படிம்பேன். அந்த அம்மாவும் எந்திரிச்சு அவசரத்தில் ஓடியாருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஒரு நாள் மாடிப்படியில துளி தண்ணி சிந்தி இருக்கிறாங்க, யாரா பேஷண்ட்டு தெரியாம ஒரு டெலிவரி கேஸ் அவசரமா இருக்குதுன்னு இறங்கும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்திருக்கிறாங்க. விழுந்து தண்டு வடத்தில் அடிபட்டுங்க. கொஞ்ச நாள் ரொம்ப எந்திரிக்க முடியாமல் இருந்தாங்க. அதையும் கூட எங்கிட்ட சொல்லல. அப்புறம் அம்மா எங்க அப்படின்னா அம்மா ரூமுக்குள்ள படுத்திருக்கிறாங்க அப்படின்னா ஏன் அப்படின்னா அப்புறம்தான் ஒரு வேற ஒரு நர்ஸ் சொல்லித்தான் எனக்கு தெரிஞ்சது. நான் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதேன். பரவாயில்ல அது நல்லாயிரு, நான் அந்த அம் காலை இப்படி காலை அமுத்திட்டு அம்மா மேலேயும் இப்படி கூட படுத்து தூங்கிடுவேன். அந்த மாதிரியே நான் ரொம்ப அந்யோன்யமாக என்னை பெத்த பொண்ணு மாதிரி வச்சுருந்தாங்க நண்பர்களே. அது அது வந்து யாருக்குமே கிடைக்காதுங்க. அந்த பன்னெண்டு நர்ஸுகளுக்குமே என் மேலே கொஞ்சம் கொஞ்சம் பொறாமையாட்டு இருக்குங்க.
<laughs>
ஏதோ ஒன்று போய் என்னை பற்றி போ சொன்னாங்கன்னா கூட பானு பற்றி யாரும் தப்பாக பேச வேண்டாம், பானு நேர்மையான பொண்ணு, பொய் சொல்லாத அப்படிம்பாங்க. அப்புறம் க டெலிவரி எல்லாம் ஆனால் வந்து லேபர் சார்ஜு, மருந்து சார்ஜு, அது ஒவ்வொன்றுக்கா சார்ஜ் போட்டு கடைசியில் டோட்டல் போடும்ல, அது வரைக்கும் என்னை அந்த அந்த பொறுப்பெல்லாம் கூட என்கிட்ட விட்டுருந்தாங்க அம்மா. நான் அதெல்லாம் கூட போட்டு நீட்டாக. அப்புறம் வரவு செலவு நோட்டு என்கிட்ட தான் கொடுப்பாங்க. ஏதாவது மார்க்கெட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் வரவு செலவு அதில் ஐம்பது பைசா பத்துலினா கூட நான் என் கை காசு போட்டு கம்முன்னு வச்சிருவேன்.
ம்.
வரவு ஒரு பக்கம் எழுதியிருப்பேன், செலவு ஒரு பக்கம் எழுதியிருப்பேன். அந்த மாதிரி அவ்வளோ நீட்டாக வந்து இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த நான் எங்கள் பாப்பாட்ட கூட சொல்லுவேன், வரவு செலவு நோட் போட்டுக்கா, எத்தாச்சோட்டு கோடீஸ்வரி எங்கள் டாக்டரம்மா,
நானும் போடுவேன். போட்டு ஒரு வாரம் எழுதுவேன், அப்புறம் எழுதவே மாட்டேன்.
எங்கள் டாக்டரம்மா எவ்வளவு நீட்டாக வரவு செலவு, ஒரு ஐம்பது பைசா செலவு பண்ணால் பானு வரவு இவ்வளவு, இன்னைக்கு எவ்வளோ வரவு வந்திருக்குன்னு போட்டுரு, செலவு தனியாக ஒரு காலம், அது நோட்டே இருக்குதுங்க. இவ்வளோ இவ்வளோ வளர்த்தி அது வரவு செலவு நோட்டு லாங் சைஸு மாதிரி அப்படியே சின்ன நோட்டு அழகாக இருக்குங்க. அதுலேயே பிரிண்ட் போட்டுருக்கு வரவு செலவு. அது நான் நீட்டாக க எப்போவுமே நான் அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தேன். அந்த அந்த குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸு பானுக்கா போய் சீடை ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வாங்கக்கா, இபிசியில் சூடாக வாங்கிட்டு வாங்கக்கா அப்படிம்பாங்க. வாங்கிட்டு வந்தேன்னா அதை கூட எழுதி வச்சிருவேன். அதை எல்லாத்தையும் ஒரு ஐம்பது பைசா செலவு பண்ணாலும் எழுதி வச்சிருவேன் நண்பர்களே. அவ்வளோ பொறுப்பாக நான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். என்னை வந்து ரொம்ப ரொம்ப அந்த அம்மாவுக்கு பிடிச்சிருந்ததுங்க. நான் சரின்னு மட்டும் சொல்லியிருந்தேன்னா நான் டாக்டர் அம்மா ஆகி ஆகி இன்னைக்கு முப்பது வருஷம் ஆயிருக்கு.
<laughs>
கை கெட்டுன்னு வாய் கெட்டுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நான் என்னுடைய புடிவாதத்தினால என்னுடைய அறியாமையினால நாம் அஞ்சு லட்சத்தை திருப்பி கொடுக்க முடியாது, கடைசியில் ஒரு சொல்லுக்கு ஆளாயிருவோங்கிற அந்த பயத்தினாலையும் நான் வந்து வேண்டவே வேண்டாங்கம்மா அப்படின்ட்டு ஒரே பிடிவாதம். உனக்கு உனக்கு இருக்கிற பிடிவாதம் எனக்கு வந்துடும் போல் இருக்குது, இப்படி பிடிவாதமாக இருக்கிற அப்படின்னு கூட பல நாள் என்னை திட்டி சம்மதிக்க வச்சு பார்த்தாங்க. ஆனால் நான் மாட்டவே மாட்டேன்ட்டேங்க நண்பர்களே. எனக்கு ஒரு அமைப்பு இல்லை, அம்சம் இல்லைங்க டாக்டர் அம்மாளாக ஒன்று.
அது இல்லை, தலையெழுத்து இல்லை, டீச்சராக தான் போகணும்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதே நிறைய பேர் இன்ன வரைக்கும் கமெண்ட் பண்ணுறீங்க, அம்மா டீச்சரா டீச்சரான்னு. பேபி ஸ்கூல் டீச்சர்னு நான் நிறையா டைம் சொல்லிட்டேன்.
ஆனால் எங்கள் சின்னன் வந்து நான் எங்கள் பானு டீச்சருக்கு தான் படிக்க வைப்பேன், டீச்சர் ட்ரைனிங் முடிக்க முடிக்காமல் விட மாட்டேன்னு சொல்லிகிட்டே இருந்தா அப்படிங்க. ஆனால் அந்த பெரிய டீச்சர் ஆகாட்டி இந்த ஒரு சின்ன டீச்சர் ஆயிருக்கிறேங்க நான்.
ம் அதையும் கடவுள் கொடுத்துக்கிறாரு.
ஆமாங்க
ஓகே, இன்னைக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து நர்ஸான ஸ்டோரி, இதுதான் பார்த்துக்கோங்க.
ஆமாங்க நண்பர்களே. எனக்கு எனக்கு எங்கள் டாக்டர் அம்மா பற்றி பேசுன்னா எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பேசுவேன், இன்னும் பேசிகிட்டே போவேன். ஆனால் என்னை அப்படி ஒரு அன்பாக வச்சுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நான் சொல்லுவேன், எங்கள் அம்மா கூட இப்படி பார்க்காதுங்கம்மா அப்படின்னு கூட அந்த அம்மாட்ட சொல்லுவேன். அப்படி ஒரு அன்பாக வச்சுருந்தாங்க. சரி சரி, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், கேட்டவங்களுக்காக இந்த வீடியோ நல்லா ஆர்வமாக கேட்குறீங்க, லைஃப்பில் நடந்தது அதனால் சொன்னோம்.
நான் ஆமாங்க ஆமாங்க.
ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.